வேதாகமத்தில் மரங்கள் என்கின்ற தொடரில் பைபிளில் எந்தெந்த மரங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது, இதில் என்ன சிறப்பு, எதற்காக இவைகள் சொல்லப்பட்டது, இதன் மூலம் நாம் என்ன கற்றுக்கொள்ள முடியும், இந்த மரங்கள் பின்னணியில் இருக்கின்ற ஆவிக்குரிய சத்தியம், ஆவிக்குரிய வெளிப்பாடுகள் என்ன என்பதை பற்றி வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 5 மணிக்கு பார்த்து வருகின்றோம். இந்த 5வது எபிசோடில் வேதாகமத்தில் ஐந்தாவதாக வருகின்ற கனிதரும் செடி பற்றி பார்க்கவிருக்கின்றோம்.
There's a ritual in the Bible involving fragrant plants and spices that make a rich oil to pour on special objects or people.
நம் அனைவருக்கும் தெரிந்த யாக்கோபு தனது நேச குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்த 3 ஆசீர்வாதங்கள் என்ன, இந்த ஆசீர்வாதங்களை நாமும் கூட அனுபவிப்பது எப்படி என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். யோசேப்பு கனி தரும் செடி. அவன் நீர் ஊற்றண்டையில் இருக்கின்ற கனி தரும் செடி. அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தனர். ஆனாலும் அவன் வில் உறுதியாக நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மெய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான் என்று ஆதியாகமம் 49:22 முதல் 24 வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளது. யாக்கோபு மரணம் அடைவதற்கு முன்பாக தான் மிகவும் நேசித்த அன்பு குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்த மேன்மையான ஆசீர்வாதங்கள் இவை. கர்த்தர் நம்முடைய பரம தகப்பனாக இருக்கின்றார். அவர் எப்பொழுதும் நம்மை மனதுருகி ஆசீர்வதிக்கின்றார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமாக இருக்கின்றது என்று எண்ணாகமம் 24:1 பார்க்கின்றோம். இஸ்ரவேலை மட்டுமல்ல, தேவ பிள்ளைகளாகி அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு மிகவும் பிரியமாக இருக்கின்றது. பொதுவாக வயது முதிர்ந்த காலத்தில் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அழைத்து ஆசீர்வதிக்கின்றனர். ஊழியக்காரர்கள் விசுவாசிகளை ஆசீர்வதிக்கின்றனர். ஒரு ஆசிரியரோ அல்லது குருவோ தன்னுடைய மாணவ மாணவிகளை ஆசீர்வதிக்கின்றனர். பல நேரங்களில் இந்த ஆசீர்வாதங்கள் தீர்க்க தரிசனங்களாக வந்து பலிக்கின்றதை பார்க்கின்றோம். யாக்கோபின் 12 குமாரர்களிலே இந்த யோசேப்பு மிகவும் விசேஷமானவர். இப்படி விசேஷமானவராக ஒரு காலத்தில் அவர் இருந்தாலும் கூட அவர் கண்ணீரின் பாதையில் அவரது வாழ்க்கையில் நடந்ததை வேதாகமம் நமக்கு காட்டுகின்றது. யோசேப்பின் தாயாகிய ராகேல் நீண்ட வருஷங்கள் குழந்தை இல்லாமல் இருந்து யோசேப்பை பெற்றெடுத்த போது நீ பெருகுவாய் என்கின்ற அர்த்தமுடைய யோசேப்பு என்கின்ற பெயரை அவனுக்கு சூட்டினாள் என்று பார்க்கின்றோம். ஆனால் பாவம், யோசேப்பு சிறுவனாக இருக்கும் போதே தன்னுடைய தாயை இழந்து போனார். அவருடைய சகோதரர்கள் எல்லாம் அவர் மீது பொறாமை கொண்டு வன்பகையாக அவரை பகைத்தனர். தகப்பனுக்கு 12 பிள்ளைகள் இருந்த போதிலும் கூட யோசேப்புக்குள்ளே ஒரு தனிமையான உணர்வு இருந்தது. யாக்கோபு தனது கடைசி காலத்தில் தனது கைகளை யோசேப்பின் மீது வைத்தபோது கடந்த காலங்கள் எல்லாம் அவருக்கு நினைவிலே வந்திருக்கும்.
மிகவும் மனதுருகி யோசேப்பை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். நீ துயரப்பட்ட நாட்கள் போதும், வேதனை அனுபவித்த வருஷங்கள் போதும், மகனே, இனி நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று யோசேப்பை ஆசீர்வதித்தார். குறிப்பாக இந்த யோசேப்பின் ஆசீர்வாதத்திலே 3 பகுதிகள் இருக்கின்றது. முதலில் கனிதரும் செடி, இரண்டாவது நீரூற்றண்டையில் கனிதரும் செடி, மூன்றாவது அவனுடைய கொடிகள் சுவரின் மீது படரும் என்பதுதான். ஒவ்வொன்றாக இவற்றை பற்றி ஆராய்ச்சி செய்யலாம். முதலில் கனிதரும் செடி பற்றி பார்க்கலாம். இந்த கனி தரும் செடி மனுஷருக்கும் மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் மிகவும் ஆசீர்வாதமாக விளங்குகின்றது. நாம் அனைவருமே நமது சொந்த ஊர்களில் ஆலமரத்தில் ஆலம்பழம் பழுக்கின்ற காலத்தில் ஆயிரம் ஆயிரமான குருவிகளும் மைனாக்களும் அங்கு அமர்ந்திருப்பதை கண்டிருப்போம் அல்லவா? கனி இருக்கின்ற மரத்தை தான் குருவிகளும் மைனாக்களும் கூட நாடுகின்றது. கனியற்ற மரத்தை யாருமே நாடுவதில்லை. ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நம்மை கனி தரும் மரமாக அநேகம் பேருக்கு ஆசீர்வாதமாக வைக்க தேவன் விரும்புகின்றார். உங்களை தேடி ஆயிரம் ஆயிரமான மக்கள் ஓடி வந்து அவர்களின் தாகம் தீர்க்கப்பட வேண்டும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கனி தரும் செடியாக இருந்தார் அல்லவா? நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கின்றவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகின்றவராகவும் சுற்றித் திரிந்தார் என்று அப்போஸ்தலர் 10:38 சொல்கின்றது. ஒரு சிறிய கதை ஒன்று சொல்கின்றேன். ஒரு ஊரில் ஒரு ஏழை பிச்சைக்காரன் வனாந்தரம் வழியாக சென்றபோது பட்டு போன ஒரு மரத்தை கண்டான். துயரத்தோடு அதன் அடிவாரத்தில் உட்கார்ந்து, மரமே மரமே, நீயும் நானும் ஒருவருக்கும் புரோஜனம் இல்லாதவர்கள்தான். நீயும் ஒரு காலில்தான் நிற்கின்றாய், நானும் நொண்டியானபடியினால் ஒரு காலில்தான் நிற்கின்றேன். உன்னைப் போலவே என்னுடைய வாழ்க்கையும் துயரம் மிக்கது. ஆகவே நாம் நண்பர்களாக இருப்போம் என்று சொல்லிவிட்டு பிச்சை எடுக்க வேறொரு ஊருக்கு சென்று விட்டானாம். 6 மாதங்கள் கழித்து அங்கு வந்தபோது ஒரு காலத்தில் பட்டு போன நிலையில் இருந்த அந்த மரம் இப்போது துளிர்த்து நிறைய இலைகளும் பூக்களும் உள்ளதாக மாறி கனி கொடுத்து கொண்டிருந்ததாம். ஏராளமான பறவைகள் அந்த மரத்தில் இருந்ததாம். அதை பார்த்ததும் அவனுக்கு ஒரு நம்பிக்கை துளிர்த்தது. பட்டு போன அந்த மரத்தையே கனி கொடுக்க செய்த அந்த கடவுள் என் வாழ்க்கையையும் மாற்றுவார் என்கின்ற விசுவாசம் அவனுக்கு உண்டானது. அவன் ஊருக்கு திரும்பி வந்தபோது ஒரு போதகர் அவனை கர்த்தருக்குள் வழிநடத்தினாராம். அவன் இயேசுவை அறிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டான், ஜெப வீரனானான். கர்த்தர் ஆவியின் வரங்களை அவனுக்கு கொடுத்தபோது அந்த வரங்களை வைத்து நூற்றுக்கணக்கான ஆத்துமாக்களையும் ஆதாயம் செய்தானாம். ஒரு காலத்தில் துயரத்தோடு இருந்தவன் இப்போது கனியுள்ள மரமாக அந்த மரத்தைப் போலவே மாறிவிட்டானாம்.
இதே போல யோசேப்பு என்பவரும் ஒரு காலத்தில் யாருக்கும் உதவாத மனிதராக அவரது வாழ்க்கையே மிகவும் துயரத்தில் இருந்தது. ஆனால் ஒரு வேளை வந்தது. அப்போது யோசேப்பு கனித்தரும் செடியாக மாறினார். முழு எகிப்தியரும் பஞ்ச காலத்தில் யோசேப்பை நோக்கி ஓடி வந்தனர். ஏன், எங்கோ வாழ்ந்து கொண்டிருந்த அந்த யோசேப்பின் சகோதரர்களும் அவரது தகப்பனும் கூட அவனை தேடி ஓடி வந்தனர். ஆம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது உங்களை பகைத்தவர்களும் உங்களை தேடி வரும்படி செய்து விடுவார். உங்களது சத்துருக்களின் மத்தியில் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்வார். உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழியும். கனி தரும் செடியாக நீங்களும் மாறிவிடுவீர்கள் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், நமது ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில் விசுவாசம் இருக்க வேண்டும். விசுவாசம் இருந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாறிவிடும். இரண்டாவதாக, நீரூற்றண்டையில் கனித்தரும் செடி பற்றி பார்ப்போம். நீங்கள் வறண்ட நிலத்தில் நாட்டப்பட்டவர்கள் அல்ல, பாலைவனத்தில் ஊன்றப்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் நீரூற்றாகிய அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நாட்டப்பட்டவர்களாக இருக்கின்றீர்கள். யோசேப்பின் உள்ளத்தின் ஆழம் நீரூற்றாகிய கர்த்தரோடு தொடர்பு கொண்டிருந்தது. யார் என்னோடு இல்லை என்றாலும் பரவாயில்லை, கர்த்தர் என்னோடு இருக்கின்றார், கர்த்தர் என்னை காண்கின்றார், என்னுடைய ஆசீர்வாதத்துக்கெல்லாம் அவரே ஊற்றுக்காரணர் என்பதை யோசேப்பு ஒருபோதும் மறந்துவிடவில்லை. ஆகவேதான் மகா வறட்சியான காலத்திலும் கூட, அடிமையாக அவர் இருந்த காலத்திலும் கூட போத்திபார் கண்களில் அவருக்கு தயவு கிடைத்தது. யோசேப்பு கனி தந்து கொண்டே இருந்தார். இந்த கனி கொடுத்தலின் ரகசியம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். முதல் சங்கீதத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கின்ற மனுஷன் பாக்கியவான். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கின்ற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நாம் கனி கொடுக்க வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஒன்றாவது சங்கீதம் நமக்கு அருமையாக சொல்லிவிட்டது. நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைவதற்கு ஏதுவானவைகள் என்று வெளிப்படுத்தல் 22:2 வசனம் சொல்கின்றது. ஒரு மனிதனுடைய மேன்மை அவனுடைய அறிவிலோ அல்லது ஞானத்திலோ அல்லது அவனது சம்பாத்தியத்திலோ அல்லது அவனிடம் இருக்கும் செல்வத்திலோ இல்லை. உண்மையான ஆசீர்வாதம் அவன் தேவனோடு வைத்திருக்கின்ற ஆழமான ஐக்கியத்தில்தான் இருக்கின்றது.
பொதுவாக ஒரு மரம் கனி கொடுக்க வேண்டுமென்றால் அதனுடைய வேர் நீரூற்றோடு கூட தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். இதே போலத்தான் ஒரு மனுஷன் உயர வேண்டுமென்றால், கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டுமென்றால், அவனுடைய உள்ளத்தின் ஆழம் பரிசுத்த ஆவியானவரோடு கூட எப்போதும் இடைவிடாமல் என்றென்றும் இணைந்திருக்க வேண்டும். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று யோவான் 15:5 வசனம் நமக்கு போதிக்கின்றது. ஆகவே நாம் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியம் கொண்டிருந்தால், தினமும் ஜெபித்து வேதம் வாசித்து அவரோடு கூட நாம் தொடர்பு வைத்துக் கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கை நீரூற்றண்டையில் இருக்கின்ற கனி தரும் மரத்தை போல எப்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நாம் இருப்போம் என்பதில் சந்தேகமே இல்லை. திராட்சை செடி கனி கொடுப்பதற்காக அதன் கிளைகளை நறுக்குகின்றனர், வேண்டாத கொடிகளை அப்புறப்படுத்துகின்றனர். அது செடிக்கு ஒருவேளை வேதனையாக இருக்கக்கூடும். ஆனாலும் கூட அவற்றை அகற்றி அப்புறப்படுத்திதான் ஆக வேண்டும். கடைசியாக மூன்றாவதாக சுவரின் மேல் படரும் என்பது பற்றி பார்க்கலாம். அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும் என்று ஆதியாகமம் 49:22 சொல்கின்றது. திராட்சை செடியின் கொடிகள் சுவரின் மேல் படருவது அபூர்வமானது. ஏனென்றால் வழக்கமாக அதற்காக நாட்டப்பட்டிருக்கின்ற பந்தலின் மேல்தான் செடி கொடிகள் படரும். ஆனால் யோசேப்பின் கொடிகளோ சுவரின் மீது படர்ந்தன என சொல்லப்பட்டிருக்கின்றது. பொதுவாக சுவர் என்பது படருவதற்கும் பற்றி பிடிப்பதற்கும் வாய்ப்பே இல்லாத இடம். ஆனால் யாக்கோபு எப்படி இந்த யோசேப்பை ஆசீர்வதிக்கின்றார் என்றால், மோசமான சூழ்நிலைகளிலும் கூட நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று கூறுகின்றார். இதே காரியங்கள் நமக்கும் கூட பொருந்தும். ஒருவேளை சூழ்நிலைகள் உங்களுக்கு விரோதமாக இருக்கலாம். உங்களது வாழ்க்கையின் நிலைமை தலைகீழாக இருக்கலாம். இனி வாய்ப்பே இல்லை என்று உங்களது எண்ணங்களும் உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் கூட உங்களை பார்த்து சொல்லலாம். ஆனால் இப்படிப்பட்ட எதிர்ப்பின் மத்தியிலும் கூட கர்த்தர் உங்களை படர செய்ய போகின்றார். இந்த யோசேப்பு சென்ற எகிப்து முற்றிலும் அவருக்கு ஒரு புதிய இடம். மொழி வித்தியாசமானது, ஜனங்கள் வித்தியாசமானவர்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாம் வித்தியாசமானது. ஆனால் யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். யோசேப்பு கனித்தரும் செடியாக இருந்தது மட்டுமல்ல, அவருடைய கொடிகள் சுவரின் மீதும் படர்ந்தது. நான் கேள்விப்பட்ட ஒரு சாட்சியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். மலேசியா தேசத்தில் ஒரு இளம் டாக்டர் ஒருவர் இருந்தாராம். அங்கு அவர் ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பித்த போது அவரை சுற்றி மிகவும் ஏராளமான புகழ்பெற்ற டாக்டர்கள் இருந்தனராம். அப்படி இருக்க அவர் அந்த இடத்தில் புதிய ஆஸ்பத்திரி ஆரம்பித்தது ஒரு முட்டாள்தனமான காரியம் என்று மக்கள் அவரை கேலி செய்தனர். ஆனால் அந்த டாக்டரோ இந்த யோசேப்பின் ஆசீர்வாதங்களை உறுதியாக பற்றி பிடித்து கொண்டார்.
எதிர்ப்பின் மத்தியிலும் கூட ஆண்டவர் என்னை உயர்த்த முடியும் என்று இயேசுவை உறுதியாக விசுவாசத்துடன் நம்பினார். அதுபோக ஒரு பொருத்தனையும் செய்து கொண்டாராம். தேவனே, என்னை ஆசீர்வதிக்கிற எல்லா ஆசீர்வாதத்திலும் உமக்கு காணிக்கை செலுத்துவேன் என்று ஜெபம் செய்து கொண்டாராம். ஒரு சில மாதங்களுக்குள்ளாக அங்கே இருந்த மற்ற டாக்டர்கள் அனைவரும் வெளிநாட்டுக்கு சென்று விட்டனராம். ஆனால் இவரோ சிறந்த பக்தியுள்ள மிகவும் கைராசியான டாக்டர் என்று பெயர் பெற்று மேன்மையாக உயர்த்தப்பட்டார். உன் கொடிகள் சுவரின் மேல் படரும் என்று கர்த்தர் சொன்னது எவ்வளவு உண்மையாக ஆகிவிட்டது என்பதற்கு இந்த டாக்டரின் சாட்சி ஒரு உதாரணமாக இருக்கின்றது. அதே போலதான் உங்களுக்கும் எனக்கும். உலகம் ஆயிரம் சொல்லலாம், உங்களது மனதே இதெல்லாம் சாத்தியமில்லை என்று கூட சொல்லலாம். ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கின்றார். நமது கொடிகள் சுவரின் மேல் படரும் என்று இன்று உங்களை பார்த்து சொல்கின்றார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களை பார்த்து முடியாதவைகள் அனைத்தும் சாத்தியமாகும், நீங்கள் ஜெபித்த காரியங்கள் அனைத்தும் வாய்க்கும் என்று உங்களை பார்த்து சொல்கின்றார். யோசேப்பை போல நாமும் கர்த்தரிடத்தில் ஐக்கியம் கொண்டால், விசுவாசம் கொண்டால், கர்த்தரால் காரியங்களை மாற்ற முடியும் என்று நம்பினால் எல்லா காரியங்களும் எதிர்ப்புகளின் மத்தியிலும் கூட நமக்கு கைகூடி வரும். நிச்சயம் நடக்கும். சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். அடுத்ததாக இந்த சுவர் என்று சொல்லுவதற்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கின்றது. இந்த சுவர் என்பது எல்லையை குறிக்கின்றது. அதாவது உன்னுடைய எல்லையை தாண்டியும் கூட நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், பல தேசங்களிலும் நீ உயர்த்தப்படுவாய் என்பதாகும். இந்த யோசேப்பு வந்தது கானான் தேசத்தின் எல்லையை தாண்டி எகிப்து என்கின்ற ஒரு அந்நிய தேசம். அந்த எல்லையிலும் கூட யோசேப்பின் கொடி படர்ந்தது. கடைசியில் பார்வோனுக்கு அடுத்த உயர்ந்த ஸ்தானத்தில் அவர் உயர்த்தப்பட்டார் என்று பார்க்கின்றோம் அல்லவா? அதே போல நாமும் கூட இந்த பூமிக்குரியவர்களாக இருந்தாலும் உன்னதத்திற்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வது நம்முடைய கரத்தில்தான் இருக்கின்றது, நம்முடைய விசுவாசத்தில்தான் இருக்கின்றது. உங்களுடைய கொடி பூமியை தாண்டி அந்த பரலோக சுவரின் மீதும் படர்ந்து நிற்கின்றது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த யோசேப்பின் தேவன் நம்முடைய தேவன். வேதாகமத்தில் வருகின்ற யாபேஸ் ஜெபித்தது போல, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை விரிவாக்கும் என்று சொல்லி நாமும் கூட ஜெபிக்கலாம். நாம் ஜெபித்தபடியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய விசுவாசத்தின்படியே நமக்கு நடக்கும். இந்த யோசேப்பின் மூன்று ஆசீர்வாதங்களாகிய கனிதரும் செடி, நீரூற்றண்டையில் கனிதரும் செடி, கொடிகள் சுவரின் மீது படரும் என்கின்ற ஆசீர்வாதங்கள் நமக்கும் கூட இன்று சொந்தமாக இருக்கின்றது. விசுவாசித்து ஜெபித்து இந்த ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டியது நமது கரத்தில் இருக்கின்றது. விசுவாசிப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு இந்த ஆசீர்வாதங்களை அருள் செய்வார்.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அடுத்த வாரம் செவ்வாய் மாலை 5 மணிக்கு வேறொரு மரத்தை பற்றி பார்க்கலாம். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகமத்தில் மரங்கள் என்கின்ற தொடரில் முதல் 4 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.